The actor and dancer with prosthetic leg. இவங்களை பற்றி தான் இன்னைக்கு episode of bucket and back ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27th of September 1965 மும்பையில் பிறந்து வளர்ந்த sudha chandran. Sudha Chandran இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும்ல, அண்ட் இவங்க ஃபேஸும் எங்கேயோ ஃபெமிலியராக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? வேறு யாரும் இல்லைங்க, இப்போது இந்த ஜென்ரேஷனுக்கு அண்ட் இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு முகம் தான். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகினி சீரியல் இருக்கு இல்லையா, அந்த சீரியலோட வில்லி. ஆமாங்க, இவங்களுக்கு வந்துட்டு ப்ராஸ்தட்டிக் லெக் தான் இருக்குது. இது எப்படி நடந்துச்சு அப்படின்றத அண்ட் இதனால அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்க அண்ட் இப்போது அதை தாண்டி அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் அவங்க லைஃப் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருந்துச்சு. ஒரு நார்மல் சைல்ட்ஹுட், ஒரு லவ் ஃபில்ட் சைல்ட்ஹுட், பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து பயங்கர லவ் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்திருக்கு. இப்படி நிறைய லவ் அண்ட் அஃபெக்ஷன் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து வரும்போது நிறைய பசங்க வந்துட்டு தப்பான டெசிஷன்ஸ் எடுப்பாங்க, நிறைய தப்பான பழக்கங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் sudha chandran அப்படி கிடையாது. அவங்க ரொம்ப பொறுப்பான பொண்ணாக இருந்திருக்காங்க. அண்ட் சொல்ல போனால் அவங்க அப்பா அம்மா பேச்சை பயங்கரமாக கேட்டு ரொம்ப ஒரு எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டுவாங்க, அந்த பிள்ளையை பாரு எப்படி படிக்கிறா, எப்படி அவங்க அப்பா அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்குறா, அந்த மாதிரி நீயும் இரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தவங்க தான் sudha chandran. இவங்க வந்துட்டு ஒரு ஃபேமஸ் பரதநாட்டியம் டான்சர் ஆகணும், நான் டான்சர் ஆகியே ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டு அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே இருந்திருக்கு. அண்ட் அந்த தாட் வந்ததுக்கான ரீசன் என்ன, யார் அந்த விதையை போட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா. ஸோ இவங்க அம்மா வந்துட்டு ஒரு ட்ரெயின்டு சிங்கர், ஒரு சூப்பர் சிங்கர், ஓகேவா. இவங்க அம்மா அவங்களுக்கு வந்து ஒரு டான்ஸரும் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. பட் அவங்களால அது முடியல, அவங்களால டான்ஸ் கற்றுக்க முடியல. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் தான் டான்ஸ் கற்றுக்க முடியல, எனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தா அவளை நான் டான்ஸர் ஆக்கிடுவேன், நான் ஒரு ஃபேமஸ் டான்ஸர் அவளை ஆக்குவேன் அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப ஆசைப்படுறாங்க. அட் the same time இவங்க அப்பா இருக்காங்க இல்லையா, இவங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆசை இருந்திருக்கு. என்ன ஆசை அப்படின்னா, இவருக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு சுதா அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கணும், எனக்கு பொன் குழந்தை தான் வேணும் அண்ட் பொன் குழந்தைக்கு சுதான் தான் நான் பேர் வைப்பேன் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஏன் அந்த பர்டிகுலர் பேர், ஏன் பொன் குழந்தை அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில தான் வந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து மும்பையில் ஒரு ஜாப் ஆஃபர் வருது. ஸோ அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணும்போது பார்ட் டைமாக ஒரு டைப்பிஸ்டாக ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவரோட பாஸ் பேர் சுதா. அவங்க வந்துட்டு இவரை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால as a token of gratitude அவர் வந்துட்டு அவருக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தா சுதா அப்படிங்கிற ஒரு பேர் வைப்பேன் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கு.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஆசைகள் இருக்கிற ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ் ஒன்றா சேர்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பொன் குழந்தை பிறக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு சுதான்னு பேர் வைக்கிறாங்க. அண்ட் அவங்கள டான்ஸருமே ஆக்குறாங்க. ஸோ 3 வயசுல இருக்கும் போதே அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டிவியெல்லாம் பார்த்து அவங்க ஒரு பெரிய ஹேமமாலினி ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். ஹேமமாலினி வந்துட்டு அந்த காலத்தில் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்கள வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அவங்கள பார்த்து இவங்க வந்து நிறைய டான்ஸ்லாம் ஆடிட்டு இருப்பாங்க போல. ஸோ அப்போவே வந்துட்டு பரதநாட்டியம் கிளாஸ்லாம் சேர்த்து விட்டு, எந்த அளவுக்கு சுதா ரொம்ப ஒபீடியண்டான சைல்டுனா, அவங்க அம்மா வந்துட்டு சுதா நீ போயிட்டு டான்ஸ் கிளாஸ் போ அப்படின்னு சொன்னால் அவங்க டான்ஸ் கிளாஸ் போவாங்க. சுதா சாப்பிட்டு தூங்கு அப்படின்னா சுதா சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ இப்படி ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா போயிட்டு இருந்த அவங்க லைஃப்பை அப்படியே புரட்டி போட்டுருச்சு ஒரு விஷயம், ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2nd of May. இவங்க வந்துட்டு, அதாவது சுதா வந்து அவங்க ஃபேமிலியோட அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து சமயபுரம் கோவிலுக்கு போகிறாங்க பை ரோட். போகும்போது அங்கே சமயபுரம் கோவில் கிட்டே வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிருது அந்த வண்டி. ஆக்சிடென்ட் ஆனோடனே அந்த வண்டியை விட்டு யாருனாலையும் வெளியே வர முடியல. Because எல்லாரும் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு 4-5 பசங்க, தே வேர் ஃப்ரம் டெல்லி போல், அவங்க வந்துட்டு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. அண்ட் அந்த ஃபுல் வண்டியிலே வந்துட்டு சுதாக்கு மட்டும்தான் ஹிந்தி தெரியும். So she was talking to them and then coordinating, இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி இருக்குது, இந்த ஹெல்ப் வேணும் அப்படி இப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு 16 வயசு. ஸோ ஒரு 16 வயசு குழந்தை மற்ற பசங்க கிட்ட, அந்த இடத்துல இருந்த பசங்க கிட்ட வந்துட்டு கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் வேணும்னு கேட்டு, நல்லவே இல்லை. லக்கிலி அந்த 4-5 பசங்களில் ஒருத்தர் வந்து அத்லீட் போல். ஸோ அவர் அங்கேருந்து திருச்சி வரைக்கும் ஓடி போய் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு வந்து இவங்க எல்லாரையுமே வந்து காப்பாற்றி ஜிஹெச் கூட்டிகிட்டு போகிறாங்க. எந்த ஜிஹெச்னா திருச்சி ஜிஹெச். ஸோ அங்கே கூப்பிட்டு போயிட்டு எல்லாரையும் அட்மிட் பண்ணுறாங்க. பண்ணும்போது இப்போ இவங்க குழந்தை இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு சில்ட்ரன்ஸ் வார்டில் இருக்காங்க, அவங்க அப்பா ஜென்ஸ் வார்டில் இருக்காரு, அவங்க அம்மா வந்து லேடிஸ் வார்டில் இருக்காங்க. ஸோ என்ன சொல்லிடுறாங்கன்னா, உங்கள் அப்பா அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சுதா கிட்ட. She was like, oh my god, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் ஆஃப்டர் 7 days என்ன தெரிய வருதுன்னா, அது வந்து ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தெரிய வந்து இவங்க அவங்க அப்பா அம்மாவோட ரீயூனைட் ஆகிறாங்க. And then she was relieved. At least நம்ம காயத்தோட வந்துட்டு தப்பிச்சிட்டோம், யார் உயிரும் போகலை அப்படின்னு she was relieved. ஆனால் அந்த ஒரு ரிலீஃப் கூட அவங்களுக்கு கொஞ்ச நேரம் வந்துட்டு நீடிக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு காலில் அடிபட்டிருந்தது. ஸோ அந்த சின்ன அடி வந்துட்டு அவங்களுக்கு கேங்க்ரின் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டு இழுத்துட்டு போயிடுச்சு. ஸோ அந்த கண்டிஷனில் என்ன ஆகும்னா, அந்த பர்டிகுலர் பிளேஸில் அது வந்து மோஸ்ட்லி கை இல்லாட்டி காலில் தான் நடக்கும். ஸோ அங்கே வந்துட்டு பிளட் ஃப்ளோ இல்லாததுனால ஸ்கின் வந்துட்டு ஒரு மாதிரி பேல் ஆகும், அப்புறம் பிளாக் ஆகிரும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருந்ததுனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, உங்கள் காலை வந்து நாங்கள் ஆம்பியூட்டேட் பண்ணணும் இன்ஃபெக்ட் ஆன ரீஜன் வரைக்கும். ஆம்பியூட்டேட்னா இன்ஃபெக்ட் ஆன இடம் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு she was devastated.
Because அவங்களோட ட்ரீமே வந்து was to become a dancer. காலே இல்லாமல் எப்படிங்க டான்சர் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு மைண்டில் விழுந்து அந்த இடம் she was broken. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. But she had to go through it. அப்போது அவங்க அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து அழும்போது அவங்க அப்பா அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு இன்னைக்கு வரைக்குமே அவங்கள ஓட வச்சுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கால் போனால் என்ன, I'll be your other leg, நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா கொடுத்த அந்த தைரியம் அவங்களுக்கு தன்னம்பிக்கையை வர வச்சது. அதுக்கப்புறம் சரி ஓகே ஆம்பிடேட் பண்ணுங்க, நான் ஒரு கால்லே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நீக்கு கீழே வரைக்கும் அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்கு. அதாவது நீலேருந்து ஒரு 3 to 4 inches கீழே வரைக்கும். I'm not sure about the exact measurements. So அது வரைக்குமே அவங்க கட் பண்ணி எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அவங்க வீட்டிலே இருக்காங்க. இப்போது ஒரு வீட்டில் ஒரு எந்த ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்கும், பீட் மேல் ஆர் ஃபீமேல், யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்து அவங்க வீட்டில் இருந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு சிம்பத்தி காட்டுவாங்க, நிறைய கேள்வி கேட்பாங்க. ரிலேட்டிவ்ஸ் அடிக்கடி பார்க்க வரேன்ற பேரில் அடிப்பட்ட இடத்துலையே வந்துட்டு திருப்பி காயப்படுற மாதிரி பேசுவாங்க. அந்த சிம்பத்திங்கிற விஷயம் வந்துட்டு தேவைப்படாதுங்க. அந்த இடத்துல வந்துட்டு சிம்பத்தி தேவையில்லை, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் கொடுத்தா போதும். பட் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவ்வளோ கேள்வி மேலே கேள்வியாக இவங்களையும் உங்கள் அப்பா அம்மாவையும் போட்டு கேட்டிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, அவங்க அம்மா வந்துட்டு ராத்திரி 8:30 மணிக்கு மேலே தான் மார்க்கெட்டுக்கே போவாங்களா. ஏன்னா அதுக்கு முன்னாடி போனால் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு கேள்வியாக கேட்குறாங்களா. என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, எவ்வளோ கால் எடுத்தாங்க, முழுசாவே எடுத்துட்டாங்களா, இல்லாட்டி முட்டி வரைக்கும் எடுத்தாங்களா, முட்டி கீழே வரைக்கா, இல்லாட்டி முட்டிக்கு மேலே வரைக்கா, இதுக்கப்புறம் அவளால் நடக்க முடியாதுல்ல, என்ன பண்ண போறீங்க, கடைசியா நீங்களே அவளை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றுவீங்களா, இந்த மாதிரிலாம் அவங்கள கேட்டிருக்காங்க. எவ்வளோ நாளைக்குங்க பதில் சொல்ல முடியும்? அண்ட் இந்த மாதிரி யாராவது கேட்கலாமா? பட் இவங்க வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தான் அப்போது ஒரு விஷயம் தெரிய வருது, நம்ம ஜெய்ப்பூர் ஃபுட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஸ்தட்டிக் லெக் அது யூஸ் பண்ணலாம். ஸோ ஹேண்டிகேப் பீப்புள் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராஸ்தட்டிக் லெக் ஒரு ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணி அவங்க வந்துட்டு அவங்க ஃபுல் பாடி இருக்கிற மாதிரி அவங்க வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு she was not interested at the beginning. நான் ஏன் வந்துட்டு தெரியாத விஷயத்த வந்துட்டு ஒரு ட்ரை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க இருந்தாங்க. போனது போச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. பட் சரி ஓகே, அப்பா அம்மா கேட்குறாங்க, அவங்களுக்காக நம்ம போய் பார்ப்போம் அந்த டாக்டர் அப்படின்னு அவங்க போயிருக்காங்க. இந்த டாக்டரை பார்த்துருக்காங்க. டாக்டரை பார்த்து அவங்க கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டினே, will I be able to dance? So இவங்க இந்த ஒரு கேள்வி கேட்டோன்னே அந்த டாக்டருக்கு வந்துட்டு he was taken a step back. அவர் வந்து என்ன சொல்றாங்க, டான்ஸ் ஆடலாமே, இதில் என்ன இருக்குது, you'll be getting a leg, you'll be able to walk, if you can walk why can't you dance அப்படி சொல்லியிருக்காரு. இது கேட்டோடனே அந்த ஒரு 16-17 வயசு குழந்தைக்கு வந்துட்டு ஒரு இன்னொரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி வந்து பயங்கரமாக அவங்க வந்துட்டு இன்வால்வ் ஆகிக்கிட்டாங்க. ஓகே, அந்த ப்ராஸ்தட்டிக் லெக் நான் யூஸ் பண்ண போகிறேன், நான் வந்து நடக்கலாம் அப்படி இப்படி அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகி இவங்களுக்காகவே அந்த வெயிட் ரொம்ப தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அலுமினியமில் வந்து அதை செஞ்சு அவங்களுக்கு அதெல்லாம் ஃபிட் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட 1 or 2 இயர்ஸ்க்கு வந்துட்டு அவங்க பெயின்ஃபுல்லான ஃபிசியோதெரப்பி, இந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் வச்சு அதை ஃபிட் பண்ணி விட்டு அவங்க நடக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் அந்த ஸ்ப்ரிங்லாம் காலில் குத்தும், அந்த இடத்துல குத்தி பிளட்டெல்லாம் வரும். ஆனாலுமே வந்துட்டு she was like, இல்லை நான் டான்ஸ் ஆடியே ஆகணும். ஏன்னா ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதோட அருமை நம்மளுக்கு தெரியாது, கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சால் அது வேணும் வேணுன்ற அந்த ஒரு ஆர்வம் நம்மளுக்குள்ளே வரும் இல்லையா? ஸோ அப்படிதான் இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் அவங்களால நடக்கவே முடியாதுன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து டான்ஸ் மேலே அந்த ஆர்வம் அதிகமாகி கடைசியில் அவங்க வந்துட்டு இந்த ப்ராஸ்தட்டிக் லெக் வச்சு டான்ஸும் ஆடினாங்க. எங்கன்னா ஒரு ஆடிட்டோரியமில் அவங்க போய் டான்ஸ் ஆடுறதுக்கு போகிறாங்க, டான்ஸ் ஆடிடுறாங்க. ஆடி முடித்தோடனே ஃபுல் ஆடிட்டோரியமும் எந்திரிச்சு அவங்களுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன், ஃபுல்லாக கிளாப்ஸ். இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே, அவங்களோட டான்ஸ் ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே அவங்க அப்பா வந்துட்டு அவங்க காலில் விழ வராரு. ஏன்பா என்ன பண்ணுறீங்க, தள்ளுங்க அப்படின்னு அவங்க அப்பாட்ட அவங்க சொன்னப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, don't stop me. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் என் பொண்ணு காலில் விழலை, I am bending down and seeking the blessings of Lord Saraswati Devi who is residing in my daughter's feet. உன் டான்ஸில் அந்த சரஸ்வதி தேவி இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் வந்து ஆசீர்வாதம் வாங்க வரேன், ஸோ don't stop me அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் சுதா வாஸ் லைக், இதை விட பெரிய அப்ரிசியேஷன் எனக்கு என்ன தேவை, எனக்கு இதே போதுமே அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. அண்ட் நாங்கள் எல்லாரும் வந்துட்டு சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, welcome back Sudha. இதுதான் அந்த ஆடிட்டோரியமில் எல்லா கார்னர்லேயும் வந்துட்டு அப்படியே கேட்டுகிட்டே இருக்கு அவங்களுக்கு அவங்க அதை சொல்கிறது. அண்ட் அவங்களுக்கு அந்த ஹாப்பி டியர்ஸுங்கிறது வந்து அப்போ தான் வந்துட்டு வருது. ஏன் இவ்வளோ நடந்துச்சு அப்படின்னா, வெறும் ப்ராஸ்தட்டிக் லெக் வச்சு அவங்க டான்ஸ் ஆடினாங்கன்னு மட்டும் இல்லை, அவங்க அது கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 hours dance program, 2 to 3 hours அவங்க டான்ஸ் ஆடணும். அப்படி ஆடும்போது அவங்க கால்ல இருந்து ரத்தம் வருது. அவங்க நினச்சா அவங்க ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவங்க ஸ்டாப் பண்ணலை. அவங்க கண்டினியூஸாக ஃபுல்லாக எண்டு வரைக்கும் போய் டான்ஸ் ஆடி முடிச்சு ஃபினிஷ் பண்ணாங்க. அந்த ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல நான் டான்ஸ் ஆடுவேன்னு ஆடிருக்காங்க. இந்த மாதிரி யாருங்க பண்ணுவா? She did that. So இதை பார்த்துட்டு இவங்க லைஃப் ஸ்டோரியை வச்சு ஒரு படம் எடுக்கலாம், ஒரு பயோபிக் எடுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ஒரு டிரெக்டர் வந்து பிளான் பண்ணுறாரு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ் வச்சு தான் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் வந்துட்டு உங்களை யூஸ் பண்ணுவோம் ஃபார் சம் மாண்டாஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கதையை சொல்கிறதுக்காக இவங்களை கூப்பிட்ருக்காங்க. அப்போது இவங்க போய் எல்லாமே சொல்லும்போது இந்த டேரக்டர் என்ன நினச்சாருன்னு தெரில, இந்த படம் நான் எடுத்தா நீ தான் அதில் நடிக்கிற அப்படின்னு சொல்லி மயூரி, அந்த படம் பேர் மயூரி, ஸோ அந்த படத்தில் இவங்களே நடிக்க வச்சு அந்த படமும் ரிலீஸ் ஆகுது. அண்ட் வேற லெவல் ரீச் அவங்களுக்கு. சொல்ல போனால் Mayuri was the first biopic. ஏன் அப்படின்னா அந்த பயோபிக்கில் அவங்க கேரக்டரை அவங்களே தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. அது வரைக்குமே எந்த ஒரு பயோபிக்லேயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததில்லை. ஸோ இந்த படம் 1986 ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த படத்துக்காக இவங்களுக்கு நேஷ்னல் அவார்டுமே கிடைக்குது. ஸோ நடித்த ஃபர்ஸ்ட் படத்துலேயும் நேஷ்னல் அவார்டு, வேற லெவல் அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்க சில டேரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு இவங்களை சொல்கிறாங்க, you are a one film wonder. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் கிடையாதுங்க. அது வந்து கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி பேசியிருக்காங்க. ஒன் ஃபிலிம் வண்டர்னா இந்த ஒரு படம் தான் உனக்கு வந்துட்டு ஹிட்டு, அதுக்கப்புறம் உனக்கு சான்ஸ் கிடைக்காது, அவ்வளோதான், நீ ஒரு படம் பண்ணிட்ட அவ்வளோதான் முடிஞ்சு, இதுக்கப்புறம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பக்கம் வராது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. But she broke all those criticisms. அது எல்லாமே வந்துட்டு அவங்க உடச்சி தள்ளி அவங்க கண்டினியூஸாக நிறைய படங்கள் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1988 வரைக்கும் 10 தமிழ் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு தெலுங்கு, ஹிந்தி அந்த மாதிரி மூவிஸ்லலாம் அவங்க வந்துட்டு கமிட் ஆகிட்டாங்க. ஸோ 20 இயர்ஸ் கழித்து தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் திருப்பி வந்துட்டு அவங்க வராங்க. எந்த மூவியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியம்ங்கிற விஷால் மூவியில் வராங்க. அதுக்கப்புறம் சொல்வதெல்லாம் உண்மை ஷோ இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே வந்து கொஞ்ச நாள் அவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் அவங்க ஹோஸ்ட் பண்ண அந்த எபிசோட்ஸுமே வந்துட்டு வேறு லெவல் ரீச் ஆகியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நாகினி சீரியல் வருது, அதில் கமிட் ஆகிறாங்க. பயங்கரமான ஒரு ஃபேம். என்னதான் அவங்க நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணாலுமே நெகட்டிவ் ரோலுக்கான ஒரு ஃபேன் பேஸ் அவங்க வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட் எவ்ரிவேர். ஸோ ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு இவங்களுக்கு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நீங்கள் பண்ணவே மாட்டேன் அப்படின்னா என்ன ஷோ அப்படின்னு கேட்டதுக்கு, நான் பிக் பாஸ் பண்ணவே மாட்டேன், எந்த லாங்குவேஜில் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் she also ஒரு மாதிரி ஃபன்னியாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னை பற்றி எந்த ஒரு ரூமரும் எந்த ஒரு காசிப்புமே வரல, என்னை பார்த்தாலும் ஆளாக தெரியலையா அவங்களுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில், அந்த மாதிரியுமே அவங்க ரொம்ப ஃபன்னியாக வந்துட்டு எடுத்திருக்காங்க. இவங்களோட லைஃப்பில் இவங்களோட மந்த்ரா வந்து ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க இருந்திருக்கு. Where medicine never works, their personality works. So இந்த ஒரு டேக்அவே வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸோட நான் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். Until then, tata, bye.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.